இது வந்து தேங்காய் கூண்டு. இந்த கூண்டை நாங்கள் எதுக்கு போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நியரஸ்ட்டாக 600 தென்னை மரம் இருக்குது. இதுலேருந்து விழுற தேங்காய் அந்த கொப்பரைலாம் கீழே மண்ணில் விழுந்து பார்த்தீங்கன்னா கரையான் அரிக்க சான்சஸ் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் மண்ணில் மாய்ஸ்சரைஸ் அதிகமாக இருந்ததுன்னா தேங்காய் வந்து கெட்டு போக சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரிலாம் ஆகக்கூடாதுன்னு தான் இந்த மாதிரி கூண்டு போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா மரத்தில் விழுற தேங்காய் அதுக்கப்புறம் கொப்பரெல்லாம் இதில் எடுத்து போட்டால் அப்படின்னு நாங்கள் வச்சுக்கோங்களேன், இதில் வந்து எந்த கரையானும் அரிக்க சான்சஸ் இல்லை. ஏன்னா வந்து இந்த கூண்டு பார்த்தீங்கன்னா முழுசாக கீழே வந்து நல்லா காத்தோட்டமாக இருக்குது. இந்த மண்ணில் எங்கேயுமே டச் ஆக வாய்ப்பு இல்லை. இந்த கூண்டு முழுசாக பார்த்தீங்கன்னா தைல மரத்தோட உட்டெல்லாம் போட்டது. அதுக்கப்புறம் மேலே வந்து ஓடு, அந்த சைடில் அந்த பில்லர்ஸ் பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து வாங்கினது. இது வந்து 7.5 ஃபீட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10 ஃபீட்டு. இதோட சிங்கிள் பில்லரோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 1750 ருபீஸ் வந்தது. இந்த மாதிரி ஏன் நாங்கள் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நாங்கள் சேல் பண்ணும்போது கொப்பரை தனியாக தேங்காய் தண்ணி இருக்கிற தேங்காய் போனால் எங்களுக்கு வந்து சேல் பண்ண ஈஸியாக இருக்குது. அண்டு நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சேல்ஸ்க்கு தேங்காவும் இருக்குது, கொப்பரையும் இருக்குது. தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு காயோட விலை 15 ரூபாயிலேருந்து 20 ரூபாய் விற்றுட்ருக்கோம். கொப்பரை தேங்காயோட விலை கிலோவுக்கு 70 ரூபாயிலேருந்து 90 ரூபாய் வரையும் விற்றுட்ருக்கோம். அந்த எவ்வளோ தேங்காய் வேணாலும் நாங்கள் வந்து கொடுக்க ரெடியாக இருக்கோம். அண்டு பார்த்தீங்கன்னா தேங்காய் மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து தரமான தென்னங்கன்று இருக்குது. இது வந்து நாங்களாக வந்து நல்லா காயோட தரத்தை பார்த்து ஃபுல்லாக நாற்று போட்டது. இதில் வந்து எந்த கலப்படமும் இல்லை. இந்த ஒரு கண்ணோட விலை 200 ரூபாயிலேருந்து 300 ரூபாய் விற்றுட்ருக்கோம். உங்களுக்கு வந்து எவ்வளோ கன்று வேணாலும் நாங்கள் வந்து கொடுக்க ரெடியாக இருக்கோம். உங்கள் வீட்டு விஷயத்துக்கு, திருமணத்துக்கு, எதுக்காக இருந்தாலும் சரி நாங்கள் வந்து பல்காக தேங்காய் கொடுப்போம். உங்களுக்கு தேங்காய் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து உரித்து கொடுப்போம். அதுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக காசு நாங்கள் வந்து வாங்குவோம். அண்ட் உங்களுக்கு இந்த தேங்காய், கொப்பரை, தென்னங்கன்று வேணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.